கிடைக்க இன்ஸ்பிரேஷன். மாரியப்பனுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. வாட்ராப் அதுவும் ரோட்டரியில் சேர்த்து ஆறு மாதம் தான் ஆச்சு. அது மட்டுமா அவர் சொல்லார், போலியால் அந்த குழந்தைக்கு ஒரு மன உல மனக்குன்றின ஒரு நிலைமை. அவர் சொல்லார், போலியால் நிறைய பேர் பாதிச்சதை இந்த ரோட்டரி காப்பாற்றிருக்கு, நான் ஒரு லட்சம் ரூபா ரோட்டரிக்கும் தந்துடுறேன். நான் என்ன தம்பி கொஞ்சம் நீங்கள் ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சார், இது ஒரு ஒரு உலக தர்மம். உலகத்தில் இருக்க எங்கோ ஒரு குழந்தைக்கு என்னுடைய ஒரு லட்சம் ரூபாயால் பத்து டிராப்ஸு போலியோ டிராப்ஸ் கொடுக்க முடியும்னா நான் அதில் மகிழ்ச்சி அடைகிறேன், நான் கடன் வாங்கியாவது தந்துறேன்னு சொல்லிட்டு சொன்னார். எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. ரோட்டரியில் போகும்போது இதே மாதிரி உள்ளதுதான், இதுதான் வந்து வழி நடத்தும். நிறைய விமர்சனங்கள் வரும், அதையெல்லாம் தூக்கி அங்கே ஒரு சைடில் வச்சுட்டு நம்முடைய வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம எடுத்தோம்னா நம்முடைய இயர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு சின்ன கதையை சொல்லி நான் இப்போ வந்து நிறைவு செய்யிருந்தேன், இனாகுரேட் பண்ணுறேன். ஒரு சிறுவன் மூணு வயசு, நிறைய பேர் நிறைய இது கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்திலே கண்டுபிடிப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும். காலையில் பார்த்தா என்னன்னா பாவக்காய் ஜூஸ் எடுத்து முருகதாஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் பண்ணி குடிச்சிட்டு இருக்காரு குடிச்சிட்டு இருக்காரு எங்க நம்ம இதில் அமிக்கால. என்கிட்ட சொன்னார், அந்த ஜூஸ் பாவக்காய் ஜூஸ்ன்னு எனக்கு தெரியாது. என்ன சொன்னார், ரொம்ப நல்லா.